இந்திய பொருட்களுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஐம்பது சதவீதம் வரி விதித்திருப்பது கொடுமையானது. இந்த வரி விதிப்பானது ஒரு நாட்டின் மீது போர் தொடுத்து தாக்குவதற்கு சமமானது. இதனால் இந்தியாவின் ஏற்றுமதியாகும் பொருட்கள் தேங்கும் நிலை உருவாகியுள்ளது. இதனால் ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் இழப்பு ஏற்படுவதுடன் லட்சக்கணக்கானோர் வேலையிழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது என கலப்பை மக்கள் நிறுவன தலைவரும் இயக்குநருமான பிடி செல்வகுமார் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் கலப்பை மக்கள் இயக்க நிறுவன தலைவரும் திரைப்பட இயக்குநருமான பிடி செல்வகுமார் செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது: இந்தியா ஒரு ஜனநாயக நாடு. அனைத்து நாடுகளுடனும் நேசம் வைத்து ஒருமைப்பாட்டை பேணும் நாடு. அதே நேரத்தில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் இந்திய பொருட்களுக்கு ஐம்பது சதவீதம் வரி விதித்திருப்பது கொடுமையானது. இந்த வரி விதிப்பானது ஒரு நாட்டின் மீது போர் தொடுத்து தாக்குவதற்கு சமமானது. இதனால் இந்தியாவின் ஏற்றுமதியாகும் பொருட்கள் தேங்கும் நிலை உருவாகியுள்ளது என்றும் ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் இழப்பு ஏற்படும், மேலும் லட்சக்கணக்கானோர் வேலை இழக்கும் அபாயமும் ஏற்படும். ஆகவே இந்த கடினமான சூழலை ஐநாவிற்கும் அமெரிக்கா ஏகாதிபத்தியத்திற்கும் உணர்த்தும் விதத்தில் நாம் ஒன்றுபட்டு போராட வேண்டும். அமெரிக்காவிலிருந்து இந்தியாவில் விற்பனை செய்யப்படும் Coca Cola, Pepsi, Fanta, pizza, burger போன்ற பொருட்களுக்கு நூறு சதவீதம் வரி விதிக்க வேண்டும் என்றும், அமெரிக்காவிலிருந்து இறக்குமதியாகும் அனைத்து பொருட்களையும் நாம் தவிர்க்க வேண்டும். நம் நாட்டிலிருந்து உற்பத்தியாகும் இளநீர், பதநீர், நுங்கு, நன்னாரி சர்பத், கரும்பு, சிறுதானியங்கள் உட்பட நமது சுதேசி பொருட்களை வாங்க வேண்டும் என்றும், அதன் மூலம் விவசாயிகளின் பொருளாதாரம் உயரும். அமெரிக்காவிற்கு எதிராக நாமும் சுதேசி இயக்கம் தொடங்க வேண்டும் என்றும், நட்புறவை கெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த வரி விதிப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஐநா சபைக்கும் பிரதமருக்கும் கடிதம் எழுதியுள்ளதாகவும் கூறிய அவர், அரசியல் கட்சித் தலைவர்கள் இது தொடர்பாக கண்டனங்கள் தெரிவிக்க வேண்டும் என்றும், தவெக தலைவர் நடிகர் விஜய் குறித்த கேள்விக்கு தமிழ்நாட்டிற்கு புதிய சக்தி தேவைப்படுவதாகவும், அவருக்காக இளைஞர்கள் ஒன்று கூடி பணி செய்து வருவதாகவும், நிச்சயம் ஒரு மாற்றம் ஏற்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
விஜய் அவர்கள் கருத்து சொல்லாத அது அவருடைய தனிப்பட்ட விஷயம். அவருடைய கல் கட்சி கொள்கை கோட்பாடு என்னன்னு நம்ம அது அவரு அறிந்து இது மூலமாக என்ன பின்விளைவு வரும்னு அவர் யோசனை பண்ணி செய்யக்கூடிய விஷயம். விஜய் மாதிரி உள்ள பிரபலங்கள் இன்னும் இதற்கு கோரிக்கை கொடுத்தால், கண்டனம் தெரிவித்தால் இன்னும் பெரிய அவேர்னஸ் உருவாகும் என்பது என்னுடைய கருத்து.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.